எடப்பாடியிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தார் வைத்தியலிங்கம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரித்து விடப்பட்டவர்கள், பிரிந்து போனவர்களுக்கு மறுபடியும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது பொதுச்செயலாளர் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமியிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவர் எடப்பாடி பழனிசாமி மன்னித்து விட்டால் கண்டிப்பாக அதிமுகவில் இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படித்தான் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் போன்ற நான்கு நபர்களுக்கும் வாய்ப்புகள் என்பது கிடையாது. அவர்களுக்கு சாத்திய கதவுகள் சாத்தினது மட்டும்தான் அப்படிங்கிற தகவல் நம் அனைவருக்கும் தெரிந்துதான். அவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலுமே அதிமுக இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது வைத்தியலிங்கம் அவர்களுக்கு வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதாவது வைத்தியலிங்கம் திமுகவில் இணைய போகிறாரா அதிமுகவில் இணைய போகிறாரா அப்படிங்கிற விவாதங்கள் தான் இணையதளங்களிலே மிகப்பெரிய அளவிலே வைரலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்த அனைத்து நபர்களுமே திமுகவின் பக்கம் இணைஞ்சிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் நடு தனிமரமாக நின்று கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே தர்மயுத்தம் நடத்தக்கூடிய அந்த வேளையிலே ஓபிஎஸ்ஸின் பின்னால் ஏகப்பட்ட நபர்கள் என்பது இருந்தது. கடைசியாக ஓபிஎஸ் கிடைத்த வெற்றி எது அப்படின்னா தர்மயுத்தம் மட்டும்தான். தர்மயுத்தத்துக்கு அப்புறம் இப்ப தற்சமயம் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தனிமரமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் நிலைமை அதில் பாதாளத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ்க்கு மிக மிக ஆதரவுகளை கொடுத்த நமது வைத்தியலிங்கம் தற்சமயம் அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமிக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி அனுப்பியிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதை அதை ஏற்றுக்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி என்றால் அதிமுகவில் நமது வைத்தியலிங்கம் இணைப்புக்கு என்பது உறுதி சாத்தியப்படும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுவுமே அதிமுகவில் வைத்தியலிங்கம் இணைந்து கொண்டால் அவருக்கு முக்கியமான பதவி, அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவிகளும் கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருந்தாலுமே வைத்தியலிங்கம் தற்சமயம் மருத்துவ சிகிச்சை என்பது எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அந்த மருத்துவ சிகிச்சை எல்லாம் முடிந்த பின்பு அதில் அதாவது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக அதிமுகவில் இணையப் போகிறேன் அப்படிங்கிற தகவலை நமது வைத்தியலிங்கமே அறிவிக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒரத்தநாடு தொகுதியை அவருக்கு மீண்டும் கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவின் சார்பாக ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் நமது வைத்தியலிங்கம் அவர்கள். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே தொகுதியில் கொடுக்கப்படும். அதே போல அதிமுகவிலே முக்கியமான பொறுப்புகள் என்பது வைத்தியலிங்கத்திற்கு கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். வைத்தியலிங்கமும் வந்துவிட்டால் ஓபிஎஸ் இடம் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் நாங்கள் தான் உண்மையான அதிமுக, நாங்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என சொல்லக்கூடிய ஓபிஎஸ்ஸின் பின்னால் யாருமே இல்லாமல் தனிமரமாகத்தான் ஓபிஎஸ் நிற்கப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்குமே ஒரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, மறுபுறத்தில் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதே போல அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை மறுபடியும் அதிமுகவில் இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.